ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய ஜூஸ் பாட்டிலை எப்படி யூஸ் பண்ணலான்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு
இந்த ஜூஸ் பாட்டில் மேலே இருக்கிற லேபிளெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நீட்டாக கழுவிக்கலாங்க.
பாருங்க,
இந்த மாதிரி கழுவி நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கணும். பாட்டிலுக்குள்ளே தண்ணி இருக்கக்கூடாது. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது 10 ரூபா ஜூஸ் பாட்டில் தானுங்க. பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இதை வச்சு என்ன பண்ண போகிறோன்னு தானே பார்க்குறீங்க. வாங்க பார்க்கலாம். நம்ம எப்பவுமே பொங்கல், தீபாவளி அப்புறம் விசேஷத்துக்கெல்லாம் கலர் கோலப்பொடி வாங்குவோம் இல்லைங்க. அந்த மாதிரி கலர் கோலப்பொடி பாக்கெட்டில் வாங்கும்போது அது சில டைம் ஈரம் பட்டு நனைஞ்சு கெட்டியாக இருக்குங்க. நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெயில காய வச்சு எடுத்து நல்லா ட்ரை ஆக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி பாட்டிலில் ஒவ்வொரு பாட்டிலையும் ஒவ்வொரு கலர் ஃபுல் பண்ணி வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாமல் நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்குங்க. நம்ம வேறு டப்பாவில் வைக்கும்பொழுது அதோட மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் இது நம்ம மேலால் பார்த்தாலே தெரியுங்க.
பாருங்கள், நான் இப்போ போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அதுக்குன்னு ஒரு சின்ன புனல் எடுத்து வச்சுக்கலாங்க. நான் ஒரு கையில் ஃபோனை வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இன்னொரு கையால் போடுறதுனால லைட்டாக கீழே செஞ்சது நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா கீழே விழுகாமல் இருக்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு டப்பி வச்சுக்கலாம். க்ரீன் கலர் கோலப்பொடி இப்போ போட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதிரி பாக்கெட்டில் தான் வருங்க. சில டைம் ஈரமாக நனைஞ்சு இருக்குது மழை காலத்துல எல்லாம். நான் இன்றைக்கி எங்கிட்ட 8 விதமான கோலப்பொடி இருந்துச்சு. அதையே 8 பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன்.
இந்த ஐடியா உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.